கடைக்கு போகாமலே சாஃப்ட் நெய் மைசூர் பாக் நம்ம வீட்டிலையே எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். 1 கப் கடலை மாவு, அரை கப் சீனி, 1 கப் சூடான நெய். கடாயில் 1 கப் கடலை மாவை சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. மாவை வறுத்த உடனே சல்லடையை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துருங்க. 1 கப் நெய்யில் அரை கப் நெய் பாதி ஊற்றிட்டு மீதி அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவோடு சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சுருங்க. வேறொரு கடாயில் அரை கப் சீனிக்கு 1/4 கப் தண்ணி சேர்த்து சீனி வந்து நல்லா கரைஞ்ச உடனே ஒரு கம்பி பதம் வந்ததும் கரைச்சி வச்சுருந்த மாவை இதோடு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்ருங்க. கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அரை கப் நெய்யை வந்து மாவோடு சேர்த்து கலந்து விட்டாச்சு. மீதி இருக்கிற நெய்யையும் சூடு பண்ணி ஒவ்வொரு கரண்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி அல்வா பதம் வந்த உடனே நெய் தடவுன ட்ரேயில் இதே மாதிரி ஊற்றிட்டு நல்லா சமப்படுத்தி விட்ருங்க. அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஆறுன உடனே கத்தியை வச்சு பீஸ் போட்டுருங்க. எம்என் டேஸ்டியான நெய் மைசூர் பாக் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.